ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், செப்டம்பர் மாத பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாவது ராசியான கடைசி ராசி மீன ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறாப்புல, ஏழாம் இடத்துல கேது, மூன்றாம் பாவகத்துல குரு பகவானும், நான்காம் பாவகத்துல செவ்வாய் இருக்கிறாப்புல, பன்னெண்டாம் பாவகத்துல வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரர் வக்ர நிலையில இருக்கிறாரு. ஆறாம் பாவகத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து பதினேழாம் தேதி வரையும் இருப்பாரு. பதினேழாம் தேதிக்கு பிறகு ஏழாம் பாவகத்துக்கு போவாரு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாம் தேதி வரையும் ஏழாம் பாவகத்திலையும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு எட்டாம் பாவகத்துக்கும் போவார். புதனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் பாவகத்துல வந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் இருப்பாரு. இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஏழாம் பாவகத்துக்கு போவார். பொதுவாக சூரியனும் புதனும் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா புதனாதித்ய யோகம் அப்படிங்கிற மாதிரி செயல்படும். இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலை அமைப்புகள். அப்படி இருக்கும்பொழுது மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நீங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம், கவனமா இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு தான் பொதுவாக சொல்லலாம். ஏற்கனவே வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சகிப்பான ஒரு தன்மை அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கும். ஏற்கனவே பஞ்சாயத்தா தான் போயிட்டு இருக்கு வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும் பொழுது முடிஞ்ச வரைக்கும் நீங்க கவனமா இருங்க. இருக்கிற வாழ்க்கையை தொலைச்சிடாம முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது. அது வந்து குடும்ப வாழ்க்கையிலயா இருந்தாலும் சரி, இல்லை வேலை பார்க்குற இடத்துலயா இருந்தாலும் சரி, இல்லைன்னா தொழில் பண்ற இடமா இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் சமாதான கொடியோடு இருப்பது ரொம்ப நல்லது. கோவப்பட்டு அவசரப்பட்டு வார்த்தைகள் விட வேண்டாம். வார்த்தைகளை விட்டீங்கன்னா பிறகு நீங்க தான் அனுபவிக்கணும். தனிமையை விரும்பணும். தனிமையை உட்காந்து அழக்கூடிய சூழ்நிலையை உருவாகும். முடிஞ்ச வரைக்கும் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆறாம் இடத்துல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறதால அரசு சார்ந்த முயற்சிகள், அரசு சார்ந்த விஷயத்துல வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். பொதுவாக வந்து அரசு பணிக்கு முயற்சி பண்றவங்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலான முயற்சியோட படிச்சீங்கன்னா போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அரசு சார்ந்த துறையில வந்து பணிபுரியக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கடுமையான படிப்பு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். கஷ்டப்பட்டு தான் நீங்க படிச்சே ஆகணும். படிப்புல கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது உங்களுக்கு செல்வது ரொம்ப குறைவாகவே இருக்கும். படிப்பை விட்டுட்டு மற்ற விஷயத்துல கவனம் செல்வது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால முடிந்த வரைக்கும் படிப்புல கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. மீனராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா படிப்புல கவனமா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்றது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல அதிக கவனத்தோடு செயல்படுத்துங்க. அதே போல குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல அதிக விரய செலவுகள், மருத்துவ செலவுகள், ஆடம்பர செலவுகள் ஏற்படும். பார்த்து கவனமா கையாள்வது ரொம்ப நல்லது. நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா முன்கோபம், முரட்டுத்தனம், பிடிவாத குணம் அப்படிங்கிறது இருக்கும். மண் சம்பந்தமான விரயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். உங்களுடைய சுய ஜாதகத்துல தற்போது திசை புத்தி, யோகாதிபதி திசை புத்தி நடக்குது அப்படின்னா கண்டிப்பான முறையில வீடு கட்டக்கூடிய யோகங்கள், வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் அதிகமாகவே இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களும் நடைபெறுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம், வீடு குடி போறதா இருக்கட்டும், இல்லை சுப காரியங்கள் நடத்துறதா இருக்கட்டும், இது எல்லாமே உங்க சுய ஜாதகம் வலுவா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில சுப நிகழ்ச்சிகள் அதிகமாகவே உங்களுக்கு நடக்கும். பொதுவாக இந்த மாதத்துல நீங்க வந்து தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருது அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். மீனராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையில ரொம்ப கவனமா இருங்க. உணவு சார்ந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா சத்தான உணவை சாப்பிடுவது ரொம்ப நல்லது. ஏற்கனவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா மன உளைச்சல்ல இருப்பீங்க. ஒரு சரியான நேரத்துக்கு சாப்பிட மாட்டீங்க, தூங்க மாட்டீங்க, அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். பொதுவாக கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. குடும்ப பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நார்மலாக எப்போதும் போலதான் உங்களுக்கு இருக்கும். அதை எப்போதும் போலவே நீங்கள் சமாளிக்கிறது போலவே சமாளிச்சுட்டு அதை எஸ்கேப் ஆகிறது ரொம்ப நல்லது. காதலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பத்து நாள் நல்லா இருக்கும், பத்து நாள் வந்து பிரேக்கப் ஆகக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாம் தேதி வரையுமே உங்களுக்கு காதல் தோல்வி அப்படிங்கிற மாதிரி அமைப்பு உருவாகும். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் வந்து ஆட்சி வீட்டுக்கு வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில காதல் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். புதிய காதல் வரக்கூடிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். அந்த காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. எப்ப வேண்டுமானாலும் அந்த காதல் வரும், எப்ப வேண்டுமானாலும் உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். எல்லாத்துக்கும் ஏற்ற ஒரு மனநிலையில நீங்க இருக்கிறது ரொம்ப நல்லது. வேலைக்கு போறக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல கண்டிப்பான முறையில பிரச்சனைகள் இருக்கும். மேல் அதிகாரிக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இருக்கும். சக ஊழியர்களுக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கதான் செய்யும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கவனமா கையாள்வது ரொம்ப நல்லது. வேலை போகக்கூடிய சூழ்நிலையில இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு வெளியில போக வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் அனுசரிச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க இருக்கிறது நல்லது. அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு போனீங்கன்னா அடுத்தது பொருளாதார நெருக்கடி வரும், ஃபேமிலி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலை கிடைக்கிறதுல தடங்கள் தாமதம் ஏற்படும். அதனால முடிந்த வரைக்கும் அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு போக வேண்டாம். இருக்கிற வேலையில ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க சகிப்புத்தன்மையோட தான் போயிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி போறது ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்து போனா கண்டிப்பான முறையில கெட்டு போக மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லது. புதிய தொழில் தொடங்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. ஒரு சில நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆசை வார்த்தைகள் கூறி புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வருவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் கிட்ட சேர்க்காமல் இருப்பது நல்லது. புதிய தொழிலா இருக்கட்டும், கூட்டு தொழிலா இருக்கட்டும், இந்த மாதமா இருக்கட்டும், இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அறவே வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் வெளியில வந்துருங்க. ஏற்கனவே நான் தொழிலில் இருக்கிறவன்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் தொழிலை வந்து இருக்கிறத இருக்கிறபடியே நீங்க ரன் பண்ணுங்க. அந்த தொழிலை வந்து விரிவுபடுத்த வேண்டாம். மேலும் அதிக முதலீடுகள் போட்டு விரிவுபடுத்த வேண்டாம். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா தொழில் பண்றவங்களை பொறுத்த வரைக்கும் இருங்க. ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுய ஜாதகத்துல யோகாதிபதி திசை நடக்கும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சில பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவாவே இருக்கும். நல்ல ஃபேமிலி லைஃப் இருக்கும், நல்ல பிஸ்னஸ் இருக்கும், நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்கும், குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமான அமைப்புகள் இருக்கும். அவங்களுக்கு நல்ல யோகாதிபதி திசை நடக்கிறதால அவங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி, மாரகாதிபதி, ஆறு எட்டாம் அதிபதி திசை நடக்கும்பொழுது மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் தெய்வ வழிபாடோட கடந்து செல்வது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் தன்னம்பிக்கையோட இருங்க. உங்களை நீங்களே நம்புங்க. யாரையும் நம்பாமல் இருப்பது ரொம்ப நல்லது. தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிறத மாதிரி யாரையும் இந்த காலகட்டத்துல நம்பவே நம்பாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் காசு பண விஷயத்துல, குடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. அவசரப்பட்டு யார்கிட்டையும் கொடுக்கவும் வேண்டாம். அவசரப்பட்டு யாரிடம் கடன் வாங்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. நண்பர்களோட செல்லும் பொழுது, வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது பார்த்து கவனமா செல்லுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள் இருக்கிறது வாய்ப்புகள் கூடும். இந்த மாதத்தை பொறுத்த வரையும் நீங்கள் தேய்பிறை அஷ்டமி அன்று காலபைரவருக்கு விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. சப்போஸ் உங்களால் தேய்பிறை அஷ்டமி அன்று உங்களால் போக முடியலன்னா தேய்பிறையில வரக்கூடிய சனிக்கிழமை அன்று கூட நீங்க காலபைரவருக்கு விளக்கேற்றலாம். அதே போல சனிக்கிழமை அன்று வெற்றிலை மாலையோடு வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. மேலும் பலன்கள் உங்களுக்கு அதிகமாகவே கொடுக்கும். நெகட்டிவ் சக்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்க கிட்ட நெருங்காது என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.